Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இறந்தவர்கள் படம் உங்கள் வீட்டில் இருக்கின்றதா? கட்டாயம் இந்த ஒரு தவறை செய்யாதீர்கள். அது என்ன தவறு, ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறந்தவர்கள் படத்தை முதல்ல வீட்டில் மாற்றுறதுக்குனே நம்ம முன்னோர்கள் ஒரு சில வழிவகைகள் நமக்கு வகுத்துள்ளார்கள். அதில் ஒரு சில பார்த்திங்கன்னா, பூஜை அறையில் கண்டிப்பாக இறந்தவர்களோட படம் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் நம்ம தெய்வங்களின் படங்கள் மட்டும்தான் இருக்கணும். நம்ம இறந்தவர்கள் படத்தையும் நம்ம சேர்த்து வைத்து வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு வீட்டில் கஷ்டம் வரும். ஏன்னா தெய்வ சக்தி அந்த இடத்துல வராது. அதே போல் இறந்தவர்களின் படத்தை நம்ம தெற்கு நோக்கி பார்த்தவாறு மாட்டுவது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் ஹாலில் தாராளமாக வைக்கலாம், அல்லது தனியாக ஒரு ஸ்லாப் வச்சு அதில் இறந்தவர்கள் படம் தாராளமாக வைக்கலாம். அது மட்டும் இல்லை, பெட்ரூம் மற்றும் சுவாமி அறைகளில் இந்த இரண்டு இடங்கள்லையும் இறந்தவர்கள் படம் இருக்கக்கூடாது. இப்போ இறந்தவர் படம் வீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யலாம்? ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா இறந்தவர்கள் படம் வைத்து அதற்கு கீழே ஒரு சின்ன ஸ்லாப் வச்சு அவர்களுக்கு தினமும் விளக்கு ஏற்றுவது, பூஜை செய்வது இதெல்லாம் செய்வாங்க. அது அந் உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் தாராளமாக செய்யலாம். இறந்தவர்கள் படத்திற்கு தாராளமாக பூக்கள் வாங்கி போடலாம். வெள்ளி செவ்வாய் நாட்களில் இல்லை தினமுமே அவர்கள் படத்திற்கு பூக்கள் மாலைகள் போடுவது உங்கள் விருப்பம். அதே போல் ஒரு சிலர் காமாட்சி விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா அவர்கள் எந்த நேரத்தில் இறக்குறாங்க, எந்த நட்சத்திரத்தில் இறக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து அடைப்பு காலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு வழக்கம் இருக்குது. அது என்னங்க அடைப்பு காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு அதாவது அவிட்ட நட்சத்திரம், இன்னும் ஒரு சில நட்சத்திரத்துலலாம் அவங்க இறந்தாங்க, அந்த நேரத்தில் அவங்களுக்கு உயிர் போயிருச்சு அப்படின்னா ஆறு மாத காலம் அவங்களுக்கு மேலோகம் செல்ல தடைகள் இருக்கும். அதனால அந்த ஆறு மாத காலம் நம்ம வீட்டை தான் சுற்றி சுற்றி வருவாங்க. அப்போ அவங்க பயன்படுத்தின பொருட்கள்லாம் ஒரு பெட்டியில் வச்சு அவங்களுக்கு தினமும் விளக்கு ஏற்றி நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்வாங்க. அந்த ஆறு மாத காலம் தொடர்ந்து அந்த ஆறு மாத காலம் வரைக்கும் வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்ய மாட்டாங்க. இது வந்து ஒரு சில ஊர்களில் கடைபிடிக்கிற ஒரு வழக்கம். ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா இறந்தவர்களுக்கு அந்த தேதி நேரம்லாம் பார்க்க மாட்டாங்க. இறந்த மூணாவது நாள் காரியம், பதிமூணாவது நாள் அவங்களுக்கு கருமாதி இதெல்லாம் வைத்துட்டு அடுத்தது வருஷ சாமி முப்பது நிறைந்த முப்பதுக்கு சுவாமி கும்பிடுவாங்க. அப்படி முப்பது நாள் வரைக்குமே ஒரு சில வீடுகளில் விளக்கு ஏற்றி வைப்பாங்க. இது ஒவ்வொருத்தரோட வீட்டு முறைப்படி பழக்க வழக்கங்கள் மாறுபடும். அதே போல் ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு இறந்தவர்களுக்கு தனியாக காமாட்சி விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக விளக்கு ஏற்றலாம். ஆனால் ஒருபோதும் எந்த இடத்துலையுமே சரி, நீங்கள் பூஜை அறையிலையும் சரி, இறந்தவர்களுக்காக இருக்கட்டும், நம்ம எப்போதும் ஒற்றை தீபம் அப்படிங்கிறது ஏற்றக்கூடாது. எப்போதும் அதற்கு துணை தீபம் அப்படின்னு சொல்லி, அது காமாட்சி விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு துணை தீபம் ஏற்ற வேண்டும்.
அதே மாதிரி முன்னோர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எங்களால் சாமி கும்பிட முடியாது, அந்தந்த திதியில் சாமி கும்பிட முடியாது, ஆனால் படங்கள் எங்கள் வீட்டில் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மூன்று பெரும் அமாவாசைகளில் திதி கொடுக்குற பழக்கம் இருந்தால் தாராளமாக திதி கொடுங்க. திதி கொடுக்க முடியாதவர்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் இது போன்ற பொருட்கள் வாங்கி கொடுத்து உங்களால் முடிந்த அன்னதானம் செய்யுங்கள். இந்த மூன்று அமாவாசைகளையும் உங்கள் வீட்டில் என்ன உணவு நீங்கள் சமைக்கிறீங்களோ, சைவம் மட்டுமே செய்வது சிறப்பு. அந்த உணவை அவர்களுக்கு ஒரு தட்டிலையோ இலையிலையோ வைத்து படைத்து அதை காகத்திற்கு வைத்து விட்டு நீங்கள் சாப்பிடுவது மேலும் சிறப்பு. கண்டிப்பாக இந்த மூன்று அமாவாசைகளை நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வது முன்னோர்களின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும் நமக்கு. ஒரு சிலருக்கு மாதம் மாதம் அமாவாசை வருகின்றது, அந்த அனைத்து அமாவாசைகளையும் நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். திதி தெரியும், அந்தந்த திதிக்கு நாங்கள் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். முன்னோர்களை அந்த திதிகளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த திதி நாட்களில் நம்ம முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வருவார்கள். நம்ம அவர்களுக்கு உணவு படையல் வைத்து நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக அந்த உணவை ஏற்றுக்கொண்டு நம்மை வாழ்த்தி விட்டு செல்வார்கள். அதே போல் முன்னோர்கள்லாம் இறந்த பிறகு ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் அவங்க இறந்த பிறகு நிறைய சிக்கல்கள்லாம் சரியாகி அந்த குடும்பமே ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அவங்களோட ஆன்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒருவர் இறந்த பிறகு நிறைய கஷ்ட காலம் வரும், தொடர்ந்து அடுத்த இறப்புகள் நடக்கும். இப்படி நடந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஆன்மா ஏதோ கஷ்டப்படுது, அவங்களுக்கு நம்ம சரிவர ஏதோ செய்யவில்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு நீங்கள் ராமேஸ்வரம் மற்றும் கங்கை மேலும் பல புனித தலங்கள் இருக்குது. அவங்களோட ஆன்மா சாந்தி அடைகிறதுக்கு அந்த இடத்துல போய் நம்ம திதி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும். இப்போ நம்ம கட்டாயம் செய்யவே கூடாத அந்த தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்கள் படங்கள் வீட்டில் இருக்கும். வேலை பளு காரணமாக நம்ம என்ன செய்வோம், நம்ம பாட்டுக்கு போவோம் வருவோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு அமாவாசைக்கு மட்டும் செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு விட்டுருவோம். ஆனால் மற்ற அமாவாசை நாட்களில் அவங்க முன்னாடி ஒரு நிறை சொம்பு நீர் வைப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த அமாவாசை நாட்களில் மட்டுமாவது நம்ம முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு கட்டாயம் உணவு வைக்க வேண்டும். யார் யார் வீட்டில் முன்னோர்கள் படம் இருக்கின்றதோ அவர்கள் வீட்டில் அமாவாசைக்கு கட்டாயம் உணவு வைக்க வேண்டும். ஒரு சில வீடுகளில் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஒரு கஷ்டகாலம் வருதுன்னா நீங்கள் மோட்ச தீபம் அப்படிங்கிறது ஏற்றலாம். மோட்ச தீபம் எப்போ எங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாலயங்களில் அல்லது ஆலமரத்தடியில், வேப்ப மரத்தடியில் மோட்ச தீபம் எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வீட்டில் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு மறு வருடம் அந்த திதி வருது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் சிவாலயங்களில் பழம்பெரும் சிவாலயங்களில் போய் நாங்கள் மோட்ச தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த கோவிலில் என்ன முறை இருக்கின்றதோ அந்த முறையை கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா கோவில் கோபுரத்தில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க பார்த்திங்களா, அந்த விளக்கு கூட நீங்கள் மோட்ச தீபமாக ஏற்றலாம் அப்படிங்கிறது கூட ஒரு சில கோவில்களில் இருக்குது. ஆனால் ஒரு சில கோவில்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அகன்ற விளக்கு வாங்கிட்டு வந்து அதில் நெ நல்லெண்ணெய் ஊற்றி நல்ல பஞ்சு திரி போட்டு நல்ல பெரிய சுடராக எரிய விட்டு மூன்று முறை அந்த கோவிலை வலம் வந்து சுவாமிக்கிடம் அந்த தீபத்தை காமிச்சிட்டு அப்படியே நம்ம வெளியில் வைக்க சொல்லிடுவாங்க. அதற்கு எ என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த தீப சுடர் எப்படி சுடர் விட்டு எரிகின்றதோ அந்த ஆன்மா வந்து சிவபெருமான் அந்த ஆன்மாவை தன்மையாக்கி அவருக்கு மோட்சம் கொடுக்கின்றார். அதற்காக தான் இந்த மோட்ச தீபம் ஏற்றுவது. அமாவாசை நாட்களில் முன்னோர் படங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கட்டாயம் காகத்திற்கு உணவு வைத்து அவர்களை ஒரு நிமிடமாவது வணங்குங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.